புரோட்டாவோட சிக்கியே இருக்கு, நல்லா பாருங்க, தெரியுதா? உள்ள இருக்குது நல்லா தெரியுங்களா? இழுத்தா வருதான்னு பாருங்க. பாருங்க, எவ்வளவு பெரிய கம்பி உள்ள இருக்கு பாருங்க. பாருங்க, இப்படின்னு பையனுக்கு கொடுக்கலான்னு இப்படின்னு பிக்கிறேன். அந்த பிக்கிறதுக்குள்ள அங்க பாருங்க, உள்ள ஒண்ணும் புரோட்டாக்குள்ள சிக்கி இருக்குங்க பாருங்க, அப்படியே சிக்கி இருக்குது.
அப்படியே சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இப்படி இருந்தா குழந்தைங்க சாப்பிட்டா என்ன பண்றதுங்க? குழந்தைக்கு வாங்கி இப்படின்னு பிக்கிறான், பிச்சை அது உள்ள எப்படி இருக்குது?
பிக்காம அப்படியே முழுசா சாப்பிட்ற மாதிரி என்ன பண்றது?
எதுக்காக இனிமேல் நடக்காம இருக்கிறதுக்காகத்தான் தவறு. நீங்க 2020ல வாங்கின பஸ் அப்படின்னு மட்டும் சொன்னீங்கன்னா நைட்டு வாங்கி 2-3 டைம் உட்காந்து சாப்பிட்டுருக்காங்க.
2020ல வாங்கின பஸ் இல்லைங்க. நான் தான் போட்டோ எடுத்தேன், நான் தான் வச்சிருக்கேன், எல்லா டீட்டெயிலுமே வச்சிருக்கேன்.
பில்லு பே பண்ணிட்டு நான் போகும்போது நீங்க சொல்றீங்க.
Oppo A9 2020 Arun, இதோட செல்லோட மாடல்.
நான் பில்லை பே பண்ணிட்டு வெளியே போகும்போது நீங்க சொல்றீங்க 2 பாக்ஸ் சாப்பிட்டுருக்காங்க, ஒரு பாக்ஸ் வாங்கியிருக்காங்க, சாப்பிட்டுருக்காங்க அப்படின்னு நீங்க கேட்குறீங்க.
இந்த மாடலை வந்து நம்ம கட் பண்ணி இது தெரியுன்றதுக்கோசரம் இப்படி கட் பண்ணணும். அதுக்கு இவங்க வந்து என்னன்றாங்கன்னா, 2020ல வாங்கின பஸ், 2020ல வாங்கின பப்ஸுங்களா, அந்த பப்ஸை காமிங்க.
அதே நான் சாப்பிட்டு என்ன ஆகுது? அது தயாரிக்கிறதுல நீங்க கவனமா இருக்கணும்ல.
அதை கொண்டாங்கண்ணா. புரோட்டாவோட சிக்கியே இருக்கு, நல்லா பாருங்க, தெரியுதா? உள்ள இருக்குது நல்லா தெரியுங்களா? இழுத்தா வருதான்னு பாருங்க. பாருங்க, எவ்வளவு பெரிய கம்பி உள்ள இருக்கு பாருங்க. பாருங்க, இப்படின்னு பையனுக்கு கொடுக்கலான்னு இப்படின்னு பிக்கிறேன். அந்த பிக்கிறதுக்குள்ள அங்க பாருங்க, உள்ள ஒண்ணும் புரோட்டாக்குள்ள சிக்கி இருக்குங்க பாருங்க, அப்படியே சிக்கி இருக்குது.
அப்படியே சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இங்க பாருங்க, இவ்வளவு பெரிய கம்பி குழந்தைங்களுக்கு கொடுத்தா என்ன ஆகுறது? ரெண்டு பேரா இருந்தாலும் பிச்சு கொடுக்கறதுக்கு மிச்சம். ஒருத்தரா இருந்து கொடுத்துருந்தோம்னா சாப்பிட்டுருந்தாங்கன்னா குழந்தை பையன் நைட்டு சாப்பிட்டு இந்த மாதிரி சொன்னேங்க, நான் பையன் கையை விட்டு கக்கு கக்குன்னு கக்கி நைட்லாம் தூக்கமே இல்லை.
நான் வந்து முழுசா ஒரு பப்ஸ் சாப்பிட்டேன். அதுக்காட்டி நைட்டு என்னால தூங்க முடியல, வாந்தியா வந்துட்டு பயத்துல மெதுவா இருக்கு.
ஏதாவது இருந்திருக்குமோ ஏதாவது இருந்திருக்குமோன்னு பயத்திலே இருக்காரு.
குழந்தைங்க மட்டும் சாப்பிட்டிருந்தா என்ன ஆயிருக்கும் யோசிச்சு பாருங்க. காளான் பப்ஸில் கிடந்த மர்ம பொருள் தமிழகத்தை உலுக்கிய சம்பவம்.
நேற்று நைட்டு வந்து பழனி ஆரப் ரோட்டில் இருக்கிற வள்ளுவர் தேட்டர் அருகில் இருக்கிற பப்ஸு வாங்கினோம். பப்ஸு வாங்கும்போது 2 பப்ஸு அங்கேயே சாப்பிட்டோம். பப்ஸு வாங்கி சாப்பிட்டு வீட்டுக்கு போய் குழந்தைக்கு கொடுக்கலான்ட்டு அந்த பப்ஸை வாங்கி பிரித்தோம். பிரித்ததில் வந்து கரெக்டாக வந்து இந்த சுருள் கம்பி உள்ளே இருக்குது. இதை வந்து நாங்கள் நைட்டே விளாண்டுருக்கோம். நைட்டு ரொம்ப மழைனால நாங்கள் வர முடியல. இப்போ காலையில் வந்து கேட்கலான்னு உணவு கடையில் வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்றாங்க. எந்த ஒரு வார்த்தை சரின்று கூட ஒன்றும் சொல்ல மாட்றாங்க. இதை வந்து நாங்கள் செல்லை வந்து ஃபோட்டோ எடுத்ததில் வந்து என்னோடய செல்லோட மாடல் வந்து 2020 A9ங்க. அந்த மாடலை வந்து இவங்க 2020 எடுத்த பப்ஸுன்னு சொல்லி நிர்வாகத்தில் குறிப்பிடுறாங்க. பப்ஸ் அதாவது பேக்கரி நிர்வாகத்தில். நாங்கள் அதெல்லாம் இல்லைங்க, நாங்கள் இன்றைக்கி நேற்று எடுத்த தான் அந்த ஃபோட்டோ அப்படின்னு சொல்லி நாங்கள் காமிச்சோம். அதுக்கும் கூட அவங்க எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணல, எந்த ஒரு இதுவும் இல்லை. இதை வந்து இது வரைக்கும் அதுக்கு எந்த பதிலுமே அவங்க சொல்லலைங்க. சரி பண்ணிக்கலாம் பார்த்துக்கலான்னு எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே அவங்க பண்ணலைங்க. ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு உணவு பாதுகாப்பு வந்து இது கடுமையான நடவடிக்கை எடுத்து இதை பார்க்கணும். அதே மாதிரி கரெக்டாக அவங்க கடைக்குள்ளே என்ட்ரி ஆகும்போது அந்த சுருள் கம்பியோட டப்பா அப்படியே முன்னாடி கடைக்கு முன்னாடியே இருக்குது. ஆதாரமே அதுதான் இருக்குது கரெக்டாக.
தமிழகத்தில் சமீப காலமாக சாப்பாடு மற்றும் உணவுப் பொருட்களில் பூச்சிகள் உள்ளிட்டவை இருப்பது வாடிக்கையாகி வருகிறது. அந்த ஒரு சூழலில் திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள ஒரு பேக்கரியில் தற்போது அதிர வைக்கும் ஓர் சம்பவம் அரங்கேறியுள்ளது. ஆம், அங்கு அருண் என்பவர் நண்பர்களுடன் சேர்ந்து காளான் பப்ஸ் வாங்கி சென்றுள்ளார். அப்போது அந்த பப்ஸை பிரித்து பார்த்தபோது அதில் இரும்பு சுருள் கம்பிகள் இருந்ததை கண்டு அவர் அதிர்ச்சி அடைந்துள்ளார். மேலும் இது குறித்து உடனடியாக அவர் பேக்கரியிலும் கூறியுள்ளார். அப்போது அவர்கள் முறையாக விளக்கம் அளிக்கவில்லை என்பதும் தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கும் அவர் தகவல் தெரிவித்துள்ளார். பின்னர் அவர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து ஆய்வு செய்து 3000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதற்கு முன்னர் உணவுப் பொருட்களில் பூச்சிகள் உள்ளிட்டவை இருந்து வந்தது வாடிக்கையாக இருந்து வந்த ஒரு சூழலில் தற்போது காளான் பப்ஸில் சுருள் கம்பி இருந்தது அனைவரையும் அதிர வைத்துள்ளது. இது பாதிக்கப்பட்ட நபர் தன்னுடைய தரப்பை குற்றச்சாட்டாக முன்வைத்துள்ளார். இது குறித்து பேக்கரி தரப்பில் விளக்கமளித்தால் மட்டுமே அவர்கள் தரப்பு என்னவென்று தெரிய வரும்.